நம்ம ஊர்ல பாருங்க, மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து ரெண்டு நாளா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
என்னம்மா பண்ணுற? தம்பி பார்சல் போட கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கு, குழம்பு வைக்கிறியா?
ஏன் இப்போ இந்த மழையில வாரியா நீங்க?
அது கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்ட்டு அதான் என்ன பண்ணுறேன்னு பார்க்க வந்தேன்.
இந்த சமைச்சிட்டமா இருந்தாலும் போறேன்.
என்ன குழம்புமா?
பட்டாணி குருமா குழம்பு தாம்மா வச்சேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த குழம்பு.
பட்டாணி குழம்பு தான் அன்னைக்கு வச்சியாம்மா?
நல்லா இருக்குன்னு சாப்பிட்டியல்ல?
ஆமாம், நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஆமாம், எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த பட்டாணி குழம்பு வச்சேன்.
ஆமாம்,
அவ்வளோ அருமையாக இருந்தது. இன்னைக்கு வந்து சொரப்பிஞ்சு கொஞ்சம் ஒன்று இருந்தது, அதை கூட போட்டு வச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பெரிய வீடியோ போட்டிருக்கோம், நாளைக்கு வரும். தவறாமல் பார்த்துட்டு நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சமைச்சிட்டு இல்லைம்மா? தம்பி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. போ.
நான் சமைச்சிட்டோமா. அந்த பாருங்க, தக்காளி ரசம் வச்சேன் பாருங்க.
ரசம் வச்சுட்டியா?
ஆமாம், அருமையான தக்காளி ரசம்.
ரசம் சூப்பராக இருக்கும்.
இந்த தக்காளி ரசத்துக்காகவே இந்த வாளி, குட்டி வாளி இங்கே வச்சிருங்க.
ரசம் சூப்பர். ஆமாம்,
அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல்.
உருளைக்கிழங்கு வறுவல். இந்த மழைக்கே அருமையான குழம்பு சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.